திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து உலக அளவில் ஒரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நம்முடைய இந்திய தேசத்திலும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே எத்தனையோ கொடுமையான சட்டங்களை போட்டாலும் கூட அதையும் தாண்டி இப்படிப்பட்ட கொடூரமான குற்றங்களை சாத்தான் மறைவாக பல மனிதர்களை பயன்படுத்தி செய்து கொண்டிருக்கிறதை எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே, கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில், அங்குள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் உள்ள முப்பத்தி ஒன்று வயதை நிரம்பிய கடந்த வெள்ளிக்கிழமை அன்று கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பயிற்சி மருத்துவராக பணி செய்து வந்த முப்பத்தி ஓரு வயதை நிரம்பிய பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கொலை செய்த சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கொல்கத்தாவில் உள்ள காவல்துறையில் மேலாண்மை பேரிடர் குழுவிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார் ஒப்பந்த தொழிலாளர் அடிப்படையில். ஆகவே அவர் மருத்துவமனை வளாகத்திற்குள் அடிக்கடி உள்ளே வந்து போவது அவருடைய பழக்கமாக இருந்திருக்கிறது. மட்டுமல்ல, அவர் கைது செய்யப்பட்ட பின் அவரை விசாரணை செய்த பொழுது இந்த குற்றத்தை குறித்து மிகவும் எளிதான முறையிலே ஒப்புக்கொண்டு தன்னை தூக்கிலிட வேண்டுமானாலும் தூக்கிலிடலாம் என்று சொல்லி அவர் மிகவும் அஜாக்கிரதையாக அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். மிகவும் லேசாக அந்த காரியத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேசத்தில் தேசங்களில் இன்றைக்கு நடைபெறுகிற குற்றங்கள் மிகவும் எளிதாக மக்கள் அதை எடுத்துக்கொள்கிறார்கள். எவ்வளோ பெரிய கொடூரமான கொலைகளை செய்து கொண்டு ஒரு கடவுளுக்கு பயப்படுகிற பயமில்லாதபடிக்கு மிகவும் எளிதான முறையிலே சாத்தான் மனிதர்களை பயன்படுத்தி இன்றைக்கு பலவிதமான மக்களுடைய இரத்தத்தை சிந்துவதிலே சாத்தானுடைய அதிகப்படியான ஈடுபாடும் அவனுடைய அதிகப்படியான பங்களிப்பும் இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு கொடூரமான மனிதனுக்கு பின்பாக சாத்தானுடைய செயல்களை நாம் எண்ணி அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் பிசாசு நேரடியாக எந்த மனிதரையும் தாக்குவதில்லை. அவன் மறைமுகமாக மனிதர்களை பயன்படுத்தி மனிதனுக்கு எதிராக காரியங்களை செய்வதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு மனித குலத்தில் ஒரு மிகப்பெரிய இச்சையின் ஆவி தூண்டிவிடப்பட்டிருக்கிறது. வேசித்தனத்தின் ஆவி கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனுக்கு விரோதமாக இன்னொரு மனிதனை எழுப்பி கொலை செய்யும்படியாக ரத்தம் சிந்த பண்ண போராடுகிற சாத்தானுடைய கிரியைகளை அறிந்து கொண்டு அதற்காய் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பெண் மருத்துவர், பயிற்சி மருத்துவர் கொலை செய்யப்பட்டது நிமித்தமாக இதற்கு எதிரான போராட்டங்கள் நாடு முழுவதும் எழும்பி இருக்கிறது. ஆகவே இதற்காக பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தொடர்ந்து இது நிமித்தமாக மருத்துவத்துறையிலே பாதிப்பு வரக்கூடாது. ஏனென்றால் மருத்துவ பணி ஒரு அர்ப்பணிப்புள்ள பணி. மக்களுடைய உயிர்களுக்காக தங்களை பணயம் வைத்து செய்யப்படுகிற அந்த பணியில் ஈடுபடுகிற மருத்துவர்கள், மருத்துவச்சிகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். வரும் நாட்களிலே அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட நம்முடைய அரசாங்கம், மத்திய மாநில அரசாங்கம் போதிய நடவடிக்கை எடுக்க, இப்படிப்பட்ட துன்புறுத்தல்கள், அச்சுறுத்தல்கள் ஒவ்வொரு துறையில் உள்ள பெண்களுக்கும் எந்த விதத்திலும் நேரிடாதபடி கர்த்தர் பாதுகாப்பை கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது எண்ணி அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் கடந்த நாளிலே கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் ஆண்டவரே பயிற்சி பெண் மருத்துவராக இருந்த ஆண்டவரே ஒரு பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எவ்வளோ ஒரு கொடூரமான காரியம் ஆண்டவரே. தகப்பனே, மக்களுடைய உயிர்களுக்காக அவர்களை காப்பாற்றும்படி தன்னை சேவைக்காக அர்ப்பணித்து கொண்ட மருத்துவர்கள், மருத்துவச்சிகளுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட, குறிப்பாக பெண் மருத்துவர்கள், அதே போல ஒவ்வொரு துறையிலும் உள்ள பெண்களுக்கான பாதுகாப்பு தேசத்தில் உறுதி செய்யப்பட ஜெபிக்கிறோம். குறிப்பாக கடந்த நாளிலே நடைபெற்ற இந்த ஆண்டவரை கொடூரமான கொலை சம்பவத்தினாலே மருத்துவர்கள், மருத்துவச்சிகள் இதற்கு எதிராக ஆண்டவர் போராட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலும் இறங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்க முடிகிறது. இதனால் ஆண்டவரை இன்னமும் ஆண்டவரை மருத்துவ பணி ஆண்டவரை பாதிக்கப்பட எந்த விதத்திலும் ஆண்டவரை அனுமதிக்கப்படாதிருக்க இந்த காரியத்திலே ஒரு நீதியுள்ள தீர்ப்பு வழங்கப்பட மட்டுமல்ல, கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மருத்துவ பணியில் இருக்கிற ஒவ்வொரு மருத்துவர்களுக்கும் மருத்துவச்சிகளுக்கும் வழங்கப்பட, வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட, ஆண்டவரை ஒவ்வொரு துறையிலுள்ள பெண்களும் பாதுகாக்கப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இதனாலே மருத்துவ பணி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாது இருக்க, இந்த போராட்டங்கள் முடிவுக்கு வர, இதன் நிமித்தமாக நோயாளிகள், மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், சிகிச்சையில் இருக்கிறவர்கள் எந்த உயிரிழப்பும் எதுவும் நேரிடாதபடி பாதுகாத்துழுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.